யூடியூப் உங்களோட இந்த மாதிரி கண்டென்ட் க்ளோஸ் பண்ணிட்டா நீ என்ன செய்வ? உனக்குன்னு எந்த ஒரு சேவிங்கும் இல்லையா? உன் உடம்பு பாத்துக்குன்னு ஒரு கான்சர்ன்ல தான் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன்.
ரைட்டு ரைட்டு, தெரியுது தெரியுது. நீ அழக்கூடாது. நீ அழாம மக்கள்கிட்ட என்ன விஷயத்த சொல்ல வர்றே அதை மட்டும் அழகா சொல்லு. படிச்சவங்க தைரியசாலியா இருக்கணும்.
இனி அப்படி என்ன பேசுறேன்? டுவெண்ட்டி மினிட்ஸ்ல சிக்கா அங்கதான் இருக்காங்க, ஒரு வார்த்தை கேட்கல. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ம் அந்த ஆளு வேற உடந்தையா இருக்கிறாமா, அந்த ஆளு உடந்தையா இருக்காமா அந்த இவளுக்கு இவளுக்கு ஏதோ விளக்கு பிடிக்கிறான்னு நினைக்கிறேன்.
கஷ்டப்படும் போது.
அதான் இன்னும் இன்னைக்கு இதுக்கு மேல ஒரு பொண்டாட்டி கேட்க மாட்டா. ம் ஏதோ நடக்குது ரெண்டு பேத்துக்குள்ள அவ்வளவு தூரத்துக்கு. இல்ல அப்படின்னா அவ வாயை உடைக்கணும் அவ அந்த ஆளு. அப்படியெல்லாம் இல்ல சுமி, என்ன சுமி புதுசு புதுசா சொல்ற, நீ இல்லாத பொல்லாத சொல்ற அப்படின்னா நீ என்ன செய்யற, வாயை உடைக்கிற. தைரியம், நீ ஆம்பளை தானே, அவ பொம்பளையா ஆம்பளையா அதை சொல்லிடு. அவளுக்கு குஞ்சாமணியா இல்ல வேற எது இருக்கான்றதையும் சொல்லிடு. ம்
நீ வந்து நான் உன்கிட்ட வந்து அட்வைஸ் தான் பண்ணினேன்.
ம்
அப்படியே முடிஞ்சிருச்சுன்னா இவ்வளவு தூரம் நேத்து நான் உனக்கு சூப்பர் சாட் பண்ணி உன் நான் அதை பத்தி பேசவே தேவையே இல்லை, அவசியமே இல்லை.
ம் ம்
ரைட்? நான் எதுக்கு பேசுனேன்னா நீ என்ன அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்ல என்ன கழுவி ஊத்துன, அதனாலதான் நான் திருப்பி அன்னைக்கு நைட்டு நேத்து நைட்டு நான் ரிப்ளை பண்ணேன்.
ம்
பத்ததுக்கு இன்னைக்கும் நீ என்ன கழுவி அப்படி கழுவி ஊத்திருக்க.
ம் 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 ம்
நான் உங்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்கணுமா?
அதான் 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 அதான்.
இதனால வரைக்கும் இதனால வரைக்கும் ஏதாவது ஒரு தப்பான வார்த்தை நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன்.
ஏன்னா இல்ல அவ அவளுக்கு தங்கச்சியை பூரா இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்காளுகளே மியா. அதுதான் சங்கத்துல ஒவ்வொருத்தருக்கா மென்டல் டார்ச்சர் கொடுத்து அவளுக்கு விலகணும்னு ரெண்டு மூணு பேர் போயிருக்கிறாளுக. அடியே நீங்க விலகுனீங்கன்னா நான் அதை கொடுப்பேன்டி, இதை கொடுப்பேன்டி, கம்ப்ளைண்ட் உங்களை உங்க இழுத்து வைப்பேன்டி, உங்களை நார் அடிப்பேன்டி, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு மிரட்டி மிரட்டி வர வச்சுக்கிட்டு இருக்கிறாளுக. பூரா காலேஜ் பிள்ளைகளை பூரா இவ லைன்ல வச்சிருக்கா. பள்ளியோட பிள்ளைகளும் காலேஜ் பிள்ளைகளையும் இளைய தலைமுறைகளை பூரா இவ விபச்சாரத்துக்கு இழுக்கிறான்னு நினைக்கிறேன்.
நான்
என்னதான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால் தானே தெரியும். வேஸ்ட் பேச்சு வேஸ்ட் பேச்சுன்னு சொல்றீங்க, நாங்களும் கேட்கிறோம். ம்
அம்மா அப்பா இல்லாத பிள்ளை தைப்பூசமா வந்து கேட்டோனே, வேலை முடிஞ்சு வந்து கேட்டோனே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
இருந்தாலும் கவட்டராசா இந்த அப்பளம் மூஞ்சியை வச்சுக்கிட்டு நல்ல மாதிரி எண்பதாயிரத்தை ஆட்டையை போட்டிருக்க பாரு, நீ தாண்டா டிரைவரு, உன்னைய தான் வச்சு ஓட்டணும். அவ்வளவுலாம் இல்லடா டேய். ஏன்டா அந்த புள்ள சொல்லுதுங்கிறதுக்காக நீங்களும் வந்துக்கிட்டு எண்பதாயிரம் எழுபதாயிரம்னு ஓட்டுறீங்களா? கிடையாது. அப்பப்ப வந்து ஒரு நூறு டாலரு ஐம்பது டாலரு அந்த ஊர் டாலருக்கு நீயே கணக்கு பண்ணிக்க எவ்வளவுன்னு, எட்டாயிரம் இல்லைன்னா ஐயாயிரம், சரி ஏதோ ஒண்ணு கொடுத்துச்சு. நான் கொடுத்ததுக்காக என்னடா இதுங்க போடுற சண்டையில எதுக்கடா என்னைய கோர்த்து விடுறீங்க? நான் அப்ராணிடா, இதெல்லாம் உண்மையை மாறுறா, திருப்பி ரிட்டர்ன் ஆகாதுடா, அது உங்களுக்கே தெரியும். என்னைய தலைகளை நிப்பாட்டி அம்மனை கட்டையா குடுக்குனா கூட ஒரு ரூபா உள்ளு கீழே விழுகாதுடா, எல்லாம் உள்ள போயிருச்சுடா.
சரக்காகவும் சைடிஷாகவும் பிரியாணியாகவும் பொட்டணங்களாகவும் சட்டைகளாகவும் வேஷ்டிகளாகவும் கோமணங்களாகவும் ஜட்டிகளாகவும் மாறிவிட்டன அவைகள் எல்லாம். இப்பொழுது வந்து கொண்டு என்னிடம் எண்பதாயிரம் ரூபாய் கேட்டால் நான் எங்கு செல்வேன்? யாரிடம் முறையிடுவேன்? No money, only income, no outgoing. Okay, மியா கிட்ட சொல்லிருங்க யாராவது தூது இருந்தா போங்க. ஆளை பாரு வர்றேன், எண்பதாயிரம் ரூபாய் எப்ப கொடுப்பேன்னு. எண்பது ரூபாய்க்கு வ- வழி இல்லாம வக்கு இல்லாம நக்கிக்கிட்டு தெரியுதேனா? நான் ஒரு நக்கி பரம்பரை. என்கிட்ட வந்து இவ்வளவு காசை கேட்டா நான் எங்க போவேன் சொல்லுங்க? அதுக்கு மியா காலில் கூட விழுகுன்னா சொல்ல கூட விழுகிறேன். எண்பதாயிரம் ரூபாய்க்கு எண்பது இடம் எக்ஸசைஸ் பண்ணுனா கூட பண்றேன். அதை விட்டு விட்டு காசை கொடுன்னு கேட்டா என்கிட்ட இல்லடா ராசா, நானே ஒரு கவட்ட ராசா, எல்லாத்தையும் அந்த குணா குகைக்குள்ள போட்டேன்டா. பாதியை வந்து இந்த வெள்ளை பண்ணிக்கு கொடுத்துட்டேன்டா சுமிக்கு, அவ்வளவுதான்டா, போங்கடா.
ஹலோ எச்சுக்கூச்சு மீ மியா, உங்களுடைய அழுகை ரியாக்ஷனுக்கு இங்க டிபி மாமா கொடுக்குற ரியாக்ஷன் இதுதான். பாய்.